Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு பாகற்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. பாகற்காய் அப்படின்னோடனே எல்லாருக்குமே கசப்பு தான் ஞாபகத்துக்கு வரும். நம்ம இந்த பாகற்காயை எப்படி கசப்பு இல்லாமல் செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் செஞ்சு காட்ட போகிறேங்க. இந்த பாகற்காய் ரெசிபி எப்படி செய்யலாங்கிற எண்ணம் வந்துச்சு அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ போன வாரத்தில் எங்கள் வீட்டில் ஒரு நாள் பாகற்காய் பிரட்டல் வச்சுருந்தேங்க. கொஞ்சம் தக்காளி பூண்டெல்லாம் போட்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக தான் பண்ணியிருந்தேன். ஆனாலும் எங்கள் பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிடும்போது எங்கள் மாப்பிள்ளை வந்து எங்கள் பொண்ணுக்கிட்ட சொன்னார், அம்மா முந்தியெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு சின்ன வெங்காயம் நிறைய போட்டு செய்வாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நாள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருந்தது என் காதில் விழுந்துச்சு. அதனால் இன்னைக்கு எங்கள் மாப்பிள்ளைக்காக இந்த மாதிரி பாகற்காய் வறுவல் தான் செய்ய போகிறேங்க. இந்த பாகற்காய் வறுவலுக்கு கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தியாக தான் பிடிக்கும். ஆனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த பாகற்காய் வறுவல் எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க.
நான் ஒரு 3 பாகற்காய் எடுத்து தண்ணியில் நல்லா அலசிட்டு இப்போ நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க.
பாகற்காய் வறுவல் செய்கிறதுக்கு பாகற்காய் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்க மாதிரி நறுக்கிக்கலாம்.
பாகற்காய் இலசாக இருந்தால் இந்த மாதிரி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப முத்தலாக இருந்தால் மட்டும் நம்ம எடுத்துடணும்.
ஸ்லைஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் நறுக்கி எடுத்து வச்சுருங்க. இதை தண்ணியில் கழுவிட்டு தான் இப்போ நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் நிறைய போடணுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ வெங்காயம் அளவுக்கு இன்றைக்கி நான் உரித்து எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் நிறைய போடணுங்க. கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துடலாங்க. பாகற்காய் வறுவலில் ஃபைனலாக சேர்க்குறதுக்கு நான் பொட்டுக்கடலை கொஞ்சம் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க. பாகற்காயை நறுக்கிட்டு உடனே வறுத்துடலாங்க. நம்ம வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வறுக்கிறது அப்படின்னா பொரித்து எடுத்துடணுங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் பொரிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இப்போ பாகற்காய் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி பாகற்காயெல்லாம் பொரிக்கும்போது கொஞ்சம் அடி கனமான சட்டி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா நின்று வேகும். இப்போது பாகற்காய் இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ மீதி இருக்க பாகற்காயும் அதே மாதிரி பொரிச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி பாகற்காய் வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. நம்ம எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மெல்லிசாயிருங்க. சன்னமாக இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துடும். பாகற்காய் எல்லாமே பொரித்து எடுத்துட்டேங்க. பாருங்கள், ஆயில் வந்து ஜாஸ்தி இழுக்காது. அதனால் நம்ம மிதமான தீயிலே வச்சு பொரித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுப்பாக வந்துடும். இப்போ இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை பொரிச்சுக்கலாங்க.
இதில் போடுற கருவேப்பிலை நல்லா டேஸ்ட் கிடைக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி பொரித்து எடுத்து போடுறோம். கருவேப்பிலையும் நல்லா மொறுமொறுப்பாக வந்தோடனே இப்போ எடுத்துடலாங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம தாளிச்சிடலாங்க. கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஆயில் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வெங்காயம் நிறைய போட்டிருக்கோம். அது வதங்குற அளவுக்கு நம்ம எண்ணெய் வச்சுக்கணுங்க இதில். இப்போது கடுகு சேர்த்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா தாராளமாக சேர்த்துக்கணுங்க இந்த பாகற்காய் ஃப்ரைக்கு. இந்த உளுத்தம்பருப்பு வாயில் கடிபடும் போது நல்லா மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும். நம்ம கருவேப்பிலை தான் ஆல்ரெடி பொரித்து வச்சுட்டோம். அதனால் இப்போ சின்ன வெங்காயம் நறுக்குனது இதில் சேர்த்துடலாங்க. வெங்காயம் இவ்வளோ போடணுமா சரசமான்னு கேட்குறீங்களா? இவ்வளோ போட்டால் தாங்க இந்த பாகற்காய் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் இதிலேயே சேர்த்துடலாங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பாகற்காய் சேர்த்தோன்னே மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க பாகற்காய் சேர்த்துடலாங்க. இதில் கொஞ்சம் மேலால் உப்பு தூவிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அந்த பாகற்காயும் வெங்காயமும் சரிக்கு சரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் பண்ணும்போது அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு பிரட்டி விட்டுக்கணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு மேலால் தூவிக்கலாங்க. இந்த பொட்டுக்கடலை மாவு எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. நான் இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு கூட தூவிக்கிறேங்க. நீங்கள் பொட்டுக்கடலை மாவு அரைக்க முடியல, அவசரமாக செய்கிறீங்கன்னா நீங்கள் கடலை மாவு கூட மேலால் தூவி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, நல்ல மொறு மொறு பாகற்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வேறு பாத்திரத்துக்கு மாற்றக்கூடாதுங்க. இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறணும். நல்லா மொறு மொறுன்னு ஒரு பாகற்காய் வறுவல் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் போட்டிருக்க அந்த சின்ன வெங்காயம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் தாங்க நல்ல டேஸ்ட் கிடைக்கும். என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம ஆயிலில் பொரித்து சாப்பிட்றதுல தப்பு இல்லைங்க. கண்டிப்பாக பாகற்காயை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது பாகற்காயோட கசப்பே தெரியாதுங்க, நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாகற்காய் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா போக வரையே காலி ஆயிருங்க. அதுவும் ரசம் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு கேட்கவே வேண்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரொம்ப அருமையான பாகற்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மொறுமொறுப்பா அந்த சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு, உளுத்தம்பருப்பு, உப்பு, காரம், அந்த கருவேப்பிலையோட டேஸ்ட்டு, பாகற்காய் வறுவல் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குங்க. ஒரு உப்பு பருப்பு ரசம் வச்சுட்டு இந்த பாகற்காயை வறுத்து வச்சிங்கன்னா போதும், வேறு எதுவுமே வேண்டியது இல்லைங்க. இன்றைக்கி எங்கள் மாப்பிள்ளைக்காக நான் இந்த பாகற்காய் வறுவல் செஞ்சுருக்கேன். எப்பயும் எங்கள் பொண்ணுக்காக பாப்பாவுக்காகன்னு சொல்லுவேன். இன்றைக்கி எங்கள் மருமகனுக்காக இதை நான் பண்ணியிருக்கேங்க. நம்ம ஒவ்வொரு ரெசிபி ஒவ்வொருத்தர்கிட்ட கற்றுக்குவோம், இல்லைன்னா டிவி ஷோவில் பார்ப்போம், புக்கில் படிப்போம். அந்த மாதிரி தான் இந்த ரெசிபி, இந்த பாகற்காய் முருகலான ரெசிபி வந்து எங்கள் வீட்டில் மாடியில் குடியிருந்தாங்க லோகேஷம்மா, அவங்கக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி செய்யும்போது அவங்க ஞாபகம் வந்துருச்சு. Thank you, thank you லோகேஷம்மா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அவரைக்காய் சாம்பார், பருப்பு ரசம், இந்த பாகற்காய் வறுவல், இதுதான் எங்கள் வீட்டு மதிய சமையல். கண்டிப்பாக பாகற்காய் கிடைச்சா நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹை பட்டன் கொடுத்துருங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க உங்களுக்கும் சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வேணுமாங்க? இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.